வணக்கம் மக்களே, இன்றைக்கி சூப்பராக சிம்பிளாக ஒரு காளான் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். வாங்க செய்முறையை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் பொண்ணான விரலால் லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு இந்த வீடியோவை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. காளான் பிரியாணிக்கு தேவையான பொருட்கள்: காளான் 1/2 கிலோ, தக்காளி 3 நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு 3 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக நறுக்கிக்கோங்க, ஒரு கைப்பொடி புதினா, சிறிதளவு கருவேப்பிலை, பச்சை மிளகாய் 2, அவ்வளோதான். வாங்க செய்முறையை பார்க்கலாம். எண்ணெய் ஒரு 3 ஸ்பூனு, நெய் ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கலாம் சரிசமமாக. 2 பட்டை, 4 லவங்கம், 3 லவங்கம், 4 ஏலக்காய், கொஞ்சோண்டு ஜாதிபத்திரி, இந்த ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இதை நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அடுத்தது பச்சை மிளகாய் 2, கருவேப்பிலை, வெங்காயம் இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
வெங்காயம் நல்லா வதங்கினா தானே அந்த பிரியாணி டேஸ்ட் வரும்.
ஆமாம், நல்லா வதக்கிக்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும் அந்த அளவுக்கு இந்த மசாலா எல்லாம் வெங்காயம் நல்லா வதங்கணும், தக்காளியும் நல்லா வதங்கணும். இப்போ இதுக்கு அடுத்தது இந்த வெங்காயம் வதங்கணும்னு தக்காளியும் சேர்த்து
அப்போ தான் சேர்ந்து ரெண்டுமே நல்லா வதங்கும்.
வதங்குறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். சிம்லையே வச்சு கொஞ்சம் அடி பிடிச்சிடாம நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு பிரியாணி டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். அடி பிடிச்சிடாம பார்த்துக்கோங்க.
ஓரளவுக்கு எல்லாமே கொஞ்சம் வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நல்லா எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ தேவையான மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கரம் மசாலா தூள் 1 ஸ்பூன் அளவு சேர்க்குறேன். பிரியாணி தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு.
பிரியாணி மசாலா
ஆமாம், உங்களுக்கு காரம் எப்படி நீங்கள் சாப்பிடுவீங்களோ அந்த மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ பச்சை வாசனை போக நல்லா இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
அடி பிடிச்சிடாமல் இருக்கணும்.
ஆமாம், நல்லா அடி பிடிச்சிடாமல் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்தது புதினா ஒரு கைப்பிடி அளவு. இந்த டம்ளரில் ஒரு 2 டம்ளர் சீரக சம்பா அரிசி தான் நான் எடுத்துருக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் நல்லா கழுவி ஊற வச்சுக்கலாம். எல்லாம் மசாலா எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டம்ளர் தயிர், காளானையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா வேகட்டும் கொஞ்சம் நேரம், காளானும் சேர்ந்து. அதுக்கப்புறம் அரிசி போட்டுக்கலாம். கொஞ்சமாக இப்போ சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக வரும். லெமன் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
லெமன் சேர்த்தா சாதம் உதிரி உதிரியாக வரும்.
கொஞ்சம் ஜூஸியாகவும் இருக்கும் சாப்பிடும் போதும். காளான்லேயே கொஞ்சம் தண்ணி பிரிஞ்சு வரும். நல்லா கொஞ்சோண்டு வேகட்டும் நல்லா இந்த மசாலாவோட சேர்ந்து. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. உப்பு சேர்த்துக்கலாம்.
எதுக்காக உப்பு சேர்க்குறது?
இதுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து காளானோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காளான் நல்லா ஜூஸியாக இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ அரிசி சேர்த்துக்குவோம்.
நல்லா கழுவி 3 தடவை கழுவி 10 நிமிஷம் ஊற போட்டு நான் வச்சுருக்கேன். 2 டம்ளர் எடுத்திருக்கேன் அரிசி. எங்கள் அரிசிக்கு தகுந்தாப்புல நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுடைய அரிசிக்கு தகுந்தாப்புல நீங்கள் தண்ணி அளவு சேர்த்துக்குங்க, கரெக்டான அளவில். ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா கொதி வந்து வேக ஆரம்பிச்சிருச்சு. மூடி போட்டு 2 விசில். எங்கள் குக்கரில் வந்து நான் 2 விசில் விடுறேன். உங்களுடைய குக்கருக்கு தகுந்தாப்புல விசில் விட்டு இறக்கிக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். நீங்களே பாருங்கள், இப்போ ஜூஸியான நமக்கு காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க.
ஆமாம், அடுத்த ஒரு நல்ல ஒரு குக்கிங் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.
பாய்.